ஐயா சரணம். சான்றோர் பெருமக்கள் யாவருக்கும் அடியேனின் பணிவான அன்பு வணக்கம். சான்றோர் பெருமக்களே, இந்த பதிவிலே ஒரு சில கருத்துக்கள் அடியேன் பேச வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய நிமித்தத்தின் காரணமாக இந்த பதிவை அடியேன் நீங்கள் அறியும்படி பதிவு செய்கிறேன். அதாவது, அடியேனிடத்திலே ஒரு கேள்வி கேட்டிருந்தார்கள். யூடியூப்பிலே பதிவுகள் பதிவு செய்யப்படும் நீங்கள் ஏன் உங்களுடைய தொலைபேசி எண், உங்களுடைய முகவரி கொடுக்கவில்லை என்று கேட்டிருந்தார்கள். அடியேன் தன்னை வெளிப்படுத்த வேண்டும், விளம்பரப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அகிலத்திரட்டு அம்மானையை கையில் எடுக்கவில்லை. ஒரு உண்மை ஊழியனாக, இறைவனுக்கு விசுவாசமாக, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவனாக, முடிந்த மட்டும் இந்த உலகத்துக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தில் இறைவனிடத்திலே அதை வரமாக பெற்று இறைவனியை செய்து வரக்கூடியவன் அடியேன். அடியேனை விளம்பரப்படுத்த வேண்டும் என்றோ, பேர் புகழ் சம்பாதிக்க வேண்டும் என்றோ, பணம் காசு சம்பாதிக்க வேண்டும் என்றோ அகிலத்திரட்டை அடியேன் கையில் எடுக்கவில்லை. ஏதோ ஐயாவினுடைய அருளினால் எந்த எந்த ஆலயத்தில் அன்போடு மக்கள் விரும்பி அழைக்கின்றார்களோ அந்த இடத்தில் ஐயாவினுடைய அருளோடு ஐயா பாராயணம் செய்ய அந்த உரையை மக்களுக்கு வெளிப்படுத்தி வரக்கூடியவன் அடியேன். ஆனால் இன்று அகிலத்திரட்டை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்றெல்லாம் அடியேனிடத்திலே கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று பார்ப்போம் என்று கலிநீசனே வைகுண்ட சுவாமியிடத்திலே ஐயாவுக்கு தெரியாமல் ஒரு மோதிரத்தை தன் கைக்குள்ளே மறைத்து வைத்துவிட்டு உன்னுடைய உற்ற வலுவாலே நீ சொல்லடா, என் கைக்குள்ளே இருப்பது என்னடா என்று கேட்டான். கேட்டபோது வைகுண்ட பரம்பொருளோ மௌனம் சாதித்தார். அதுதான் மேலான ஞானம், உயர்ந்த ஞானம். அந்த ஞானத்தையே அடியேன் கடைபிடிக்க நினைக்கிறேன். காரணம், அவருடைய உண்மை பிள்ளையாக இந்த உலகத்திலே இறைவன் கொடுக்கப்பட்ட பணியை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் யான். எனவே இப்படி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் அடியேன் கட்டாயம் பதில் கொடுக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. எங்கே எப்போது ஐயா எதை எதை கொடுக்க வேண்டும் என்று நிச்சயித்திருக்கிறாரோ அங்கே அதை அப்பொழுது சரியாக பரம்பொருள் வெளிப்படுத்துவார் என்று சொல்லி வருகிறேன். ஆக யார் என்ன கேட்டாலும், இன்னும் கேட்கிறார்கள், நீ யாருடைய கைக்கூலி என்று கேட்கின்றார்கள். நான் இந்த உலகத்திலே யாருக்கும் கைக்கூலி அல்ல, நான் வைகுண்ட பரம்பொருளுக்கு கைக்கூலி. நான் அவருக்கு விலையடிமை ஆகியிருக்கிறேன். அவருடைய பிள்ளை யான். என் வைகுண்ட பரம்பொருளுக்கு உண்மையாக உழைக்க வேண்டும். என் பரம்பொருளை பரம்பொருள் என்று சொல்வதிலே உயிர் மூச்சை கொண்டு வாழ்பவன் யான். ஐயா சொன்னார், வைகுண்டருக்கே பதறி வாழ்வது அல்லாமல் பொய்கொண்ட மற்றோருக்கு புத்தி அயந்து அஞ்சாதுங்கோ மக்கா என்று சொன்னார். அன்பு கொடி மக்களே, ஐயாவை பரம்பொருளாக நீங்கள் உணர்ந்தீர்களே ஆனால் நிச்சயம் இந்த கலியிலிருந்து உய்வு பெறுவீர்கள். நிச்சயம் வைகுண்ட பரம்பொருள் நமக்கு என்ன சொன்னார்? எனக்காகும் பேர்கள் இனங்கேழு மாமுனியே, கோவிலது வைத்து குரு பூஜை செய்ய மாட்டார்கள் என்று சொன்னார். அதாவது இறந்தவர்களுடைய சமாதியை அவர்கள் குருவாக நினைத்து வழிபட மாட்டார்கள். அப்படி வழிபடக்கூடியவர்கள் இந்த கலியிலிருந்து கரையேற மாட்டார்கள் என்பதை தெளிவாக வைகுண்ட பரம்பொருள் நமக்கு அருளியிருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவன் இந்த உலகத்திலே தனக்கு என்று ஒரு உடலை மறைத்து வைத்துவிட்டு சென்று உள்ளார் என்று நாம் நினைக்கிறோமே, அது நம்முடைய அறியாமை. அன்பு கொடி மக்களே, இந்த அறியாமையிலிருந்து வெளிவாருங்கள். நிச்சயம் ஐயா இறந்தவர்களுடைய சமாதியை சுற்றி நாம் கோயிலாக வழிபட்டு வருவோமேயானால் நிச்சயம் இந்த கலியிலிருந்து நமக்கு மேன்மை கிடையாது என்பதைத்தான் ஐயா தெளிவாக சொல்லுகிறார். ஆக இதையும் மீறி நான் இந்த கருத்தை அடியேன் வெளிப்படுத்துகிறேன் என்று சொன்னால் நான் சுயமதியாக ஏதாவது எடுத்து சொன்னேனா? அப்படி சுயமதியாய் சொன்னவனை செவிட்டிலே போட்டு கொடுத்த கணக்கை பறிப்பேன் என்று ஐயா சொல்லியிருக்கிறார்.
இதை எல்லாரும் ஒவ்வொருவரும் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அடியேன் மட்டுமல்ல, சொல்லக்கூடியவர்கள் யாரானாலும் சரி, ஐயாவுடைய இந்த வாசகத்தை சரியாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். யார் யார் சுயமதியாக சொல்லுகிறார்கள், யார் யார் ஐயா சொன்னபடி சொல்லுகிறார்கள் என்பதை அவரவர் சிந்திக்க வேண்டும். மேலும் அன்புக்கோடி மக்களே, ஐயா அதே அந்த அருள் நூலை தான் சொல்லுகிறார். காப்பு கட்டி வைத்த மகன் கனபவுசை எண்ணுகிறான், மாமன் நான் இருக்க மனம் போல் நடத்துகிறான், அவர்கள் பட்டம் பறி போகுதடா, அவர்களை பாரச்சிறை வைத்திடுவேன் என்று சொல்லுகிறார். இந்த வாசகத்தை நாம் சரியாக சிந்திக்க வேண்டும். இந்த வாசகத்துக்கு உரிய இறைவன் சொன்ன இந்த நாள் வெகு விரைவில் நடக்கத்தான் போகிறது. அது வைகுண்ட சுவாமி அவருடைய திருவிளையாடலை நடத்துவார். அவர் நிச்சயம் ஒவ்வொருவரையும் நடுத்தீர்ப்பு கேட்கத்தான் போகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த உலகத்திலே அந்த சத்தியத்துக்கு விசுவாசமாக வாழுங்கள். இறைவனுக்கு பதறி வாழுங்கள். பணிந்து இருந்து நீ பணிவிடை செய்வானாயானால் உயர்ந்த குடியாவாய், உயிர் பிழைப்பாய் என் மகனே என்று ஐயா சொல்லுகிறார். இந்த சட்டம் தன்னில் எள்ளளவு தப்பினதால் தீச்சட்டம் காய்க்க தேதி வரும் என் மகனே என்று சொல்லுகிறார். பஞ்சமுதே, என்னுடைய பாதை தப்பி நீ நடந்தால் கொஞ்சங்கிளிய உன்னை நான் கொன்னெழுப்புவேன் என்று சொல்லுகிறார். இது இந்த உலகத்தில் படைத்த ஒவ்வொரு மக்களுக்கும் வைகுண்ட பரம்பொருள் உரைத்த அந்த நீதிமொழியாகும், பிரம்ம ஞானமாகும். இந்த பிரம்ம ஞானத்துக்கு புறம்பாக நாம் வாழ்ந்தோமேயானால் நிச்சயமாக ஐயாவுடைய கேள்விக்கு நாம் பதில் சொல்லியாக வேண்டும். இது ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்திக்க வேண்டிய கருத்தாகும் அன்பு கொடி மக்களே. மேலும் இன்றைக்கு இன்னொரு கேள்வியும் எழுகிறது. எப்படி என்றால், அடியனுடைய பெயரை சொல்லி, அதாவது ஒரு ஐயாவனுடைய அன்பர், ஐயாவனுடைய பிள்ளை ஒருவர் வெளிப்படுத்திய ஐயாவனுடைய அருளால் வெளியிட்ட ஒரு அகிலத்திரட்டு விளக்க உரை நூலை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த விளக்க உரை நூலை கூட சரியாக அவர்களால் படிக்க முடியவில்லை. அவர் எழுதிய அந்த விளக்க உரை நூலை சரியாக அவர்களால் படிக்கவே முடியாத போது அவர்களால் எப்படி இந்த அகிலத்திரட்டு அந்த விளக்க உரைக்கு உண்மை காண முடியும்? இதை இந்த ஆகமத்தின், அதாவது வைகுண்ட பரம்பொருளுடைய அகிலத்திரட்டுக்கு விளக்க உரை ஐயாவுடைய அருளால் ஒரு அன்பர் வெளியிட்டிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு அருளை இறைவன் அவர்களுக்கு வழங்கியிருக்க வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி வெளியிட்ட விளக்க உரை நூலையே கூட அதனுடைய உதாரணத்துக்காக சில அடியார்கள் வெளிப்படுத்திய உதாரண சான்றுகளை எல்லாம் நமக்கு அங்கே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அதை கூட உங்களால் படித்து பொருள் கொள்ள முடியாத போது உங்களால் எப்படி நீங்கள் விளக்கம் காண முடியும் அன்பர்களே? அடியேன் கேட்கிறேன். நீங்கள் இப்போது அதாவது வைகுண்ட அவதாரத்தையே இருட்டடித்து விட்டார்கள், அதுபோல நாடார்களுடைய வரலாறையும் இருட்டடித்து விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் தெரியுமா? இருட்டிலே இருக்கிறீர்கள். நீங்கள் இருட்டிலே இருந்து கொண்டு இதற்குரிய உண்மை ஞானங்களை தேட முனைந்தால் நிச்சயமாக உங்களால் பொருள் கொள்ள முடியாது. நீங்கள் இன்னும் எல்கேஜியில கூட வரல, அதாவது கீழ் அடிமட்டத்தில் கூட இன்னும் நீங்க வரல. இப்ப தவழ்ந்து ஒரு சின்ன பிள்ளையாக பிறந்து தவழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க இதனுடைய ஞான முத்துக்களை எல்லாம் அறியணும்னா நீங்க இன்னும் வெகுகாலம் வெகுகாலம் ஆக வேண்டும். நீங்க என்ன சொல்லுகிறீங்க? அதாவது ஆத்ம இன்பத்தோடு ஆத்மானந்த உணர்விலே உங்களுடைய கருத்தை செலுத்தி நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய சிவபொருள் என்கின்ற உயர்ந்த பிரம்ம ஞானத்தை உங்களால் அறிந்து கொள்ள முடியுமே அல்லாது சிரித்ததை ஆனந்தத்தோடு கேட்கணும். ஆத்மானந்த உணர்விலே இந்த உலக போதங்களை எல்லாம் கடந்து நீங்க கேட்கணும். நீங்க உலக போகத்தில் விழுந்து கிடக்கிறீர்கள். அப்படி உலக போகங்களிலே வெளியிலே வெளி ஓட்டமாக ஆத்மாவை பற்றி சொல்லக்கூடிய இடத்திலே ஆத்மாவை பற்றி ஆராயணும். நீங்க வெளி உடலை பற்றி தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களால் எப்படி பொருள் காண முடியும் அன்பர்களே? நீங்கள் சிந்தியுங்கள், சிந்தித்து பாருங்கள். ஆக இப்படி ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு இறை ஊழியர்களையும், இறை தொண்டர்களையும், ஒவ்வொரு மெய் அடியார்களையும் ஒரு அந்த யூடியூப் சேனலை நீங்கள் ஆரம்பித்து வைத்து ஒரு விவாத பொருளாக்கி வைகுண்ட பரம்பொருளுடைய இந்த சத்திய ஞான நெறிகளை எல்லாம் நீங்கள் எல்லாம் இப்படி பிச்சு தூற்றி கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு கேவலமாக இல்லை அன்பர்களே? ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இறைவன் என்ன அவ்வளவு விவாத பொருளா? அவன் எட்டாத பொருள் என்றே இறைவனை போற்றுகிறார். எவனுடைய ஆராய்ச்சிக்கும் மனமாதிகளுக்கு எட்டாதவன் உங்களுடைய மனபிடிக்கு அகப்பட மாட்டான். உன் கற்பனையை கடந்த ஜோதி, தோணாத பொருள் என்று சொல்லிவிட்டார். தோணாத பொருள், புரியுதா? அந்த தோணாத பொருளை நீங்கள் பொருள் காணணும்னா வெளியில தேடினா காண முடியாது. எப்பேற்பட்ட பரம்பொருள் சிவபெருமானே என்னால் முடியாது என்று கை தூக்குகிறார் என்றால் அதற்கு மேலே சிவ தத்துவம் தோன்றுவதற்கும் ஒருவன் இருக்கிறான். அந்த பரம்பொருள் பூலோகத்திலே கலியளிக்க வந்திருக்கிறான். அந்த பரம்பொருளை பற்றி நீங்கள் ஆராய்வது அவ்வளவு எளிதா? நீங்கள் இன்றைக்கு புனைந்து வைத்திருக்கிறீர்கள் அல்லவா மெய் உருவான ஒரு ஏடு என்று. அது கதை புத்தகம். நீங்க படிக்கக்கூடிய படிப்பிலிருந்தே தெரிகிறது அன்பர்கொடி. நீங்க எப்படி படிக்கிறீர்கள் அந்த படிப்பிலே தெரிந்து கொள்கிறது நீங்கள் அது புனைந்த கதை புத்தகம் என்று.
சரியா? இப்போ நீங்க கேட்குறீங்க ஐயாவுடைய அவதார பகுதிக்கு விளக்கம் தாருங்கள் என்று. உங்களுக்கு விளக்கம் இந்த யூடியூப் சேனலிலே உங்களுக்கென்று தர வேண்டிய அவசியம் கட்டாயம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கென்று ஒரு கதையை திணித்து மனதிலே வைத்து விட்டீர்கள். அப்படி வைத்துவிட்டு நீங்கள் எங்களுடைய அறிவை சோதிக்க பார்க்கிறீர்கள். இப்பவும் சொல்லுகிறேன், வைகுண்ட பரம்பொருள் கலியன் முன்பு மோதிரத்தை கலத்தி வைத்துவிட்டு என்னுடைய கைக்குள் இருப்பது என்னடா என்று கேட்டான் அல்லவா? அப்படி கேட்டபோது வைகுண்ட பரம்பொருள் மௌனமே சாதித்தார். அந்த மௌனம் சாதிப்பதே எனக்கு பெருமையாக இருக்கிறது. அடியேன் என்னை வெளிக்காட்டி கொள்ள வேண்டும் என்று நினைத்தவன் அல்ல. இன்றைக்கும் எனக்கு ஆலயம் ஆலயந்தோறும் நான் அடியேன் போய் பாராயணம் செய்துதான் பிழப்பு நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் அகிலத்திரட்டை கையிலே எடுத்தவனும் அல்ல. புரிகிறதா உங்களுக்கு? என்னுடைய எனக்கு நீங்கள் தேவதாசனுக்கு ஆலாய ஆலயத்திலே பாராயணம் செய்ய வாய்ப்பு கொடுக்காதீர்கள் என்று விலக்கினாலும் எனக்கு அது பெருமையாக ஏற்றுக்கொள்வேன். ஏனென்றால் நான் வைகுண்ட பரம்பொருளை உணர்ந்து விட்டேன். என் பரம்பொருளை நான் உணர்ந்து விட்டேன். என்னை சார்ந்த மக்கள், எந்த மக்கள் என்னிடத்தில் ஐயா எங்களுக்கு அறிவு ஞானங்களை தாருங்கள், ஒரு நல்ல விளக்கத்தை தாருங்கள் என்ற அறிவு தாகத்தோடு எந்த மக்கள் வந்து கேட்கிறார்களோ அந்த மக்களுக்கு என் வைகுண்ட பரம்பொருள் என்னுடைய உள்ளத்திலே இருந்து நல்ல அருள் ஞானங்களை கொடுப்பார். அதை கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுப்பார். உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்டார்கள் அல்லவா, அவர்களிடத்திலே சொல்லுகிறேன், நீங்கள் இன்னும் நீண்ட நாள் இந்த உலகத்திலே உயிர் வாழணும். என்னையும் வைகுண்ட பரம்பொருள் இந்த உலகத்துக்கு நல்ல ஞானங்களை வெளிப்படுத்த அருளணும். எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை ஐயா உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று நான் என் இறைவனிடத்திலே நான் கேட்கக்கூடிய வரமாகும். இதை ஒன்றை நீங்கள் குறித்து கொள்ளுங்கள் அன்பு குடிமக்களே. யாராக இருந்தாலும் நான் யாரையுமே சாபம் இடுவதோ, யாரும் கெட்டு போன வேண்டும் என்றோ, யாரும் அழிந்து போக வேண்டும் என்றோ நினைப்பவன் அல்ல. எல்லோரும் நல்லாக வேண்டும். இந்த உலகத்தில் எல்லா ஞானங்களையும் எல்லா மக்களும் பெற்று தர்மயுகத்துக்கு வாழ்வு பெற வேண்டும் என்று நினைத்து இந்த உலகத்திலே ஆண்டவனுக்கு பயந்து இறைவனி செய்யக்கூடியவன். யார் வெளியிட்ட பாராயண புக்கை யார் பயன்படுத்தினால் என்ன, உயர்ந்த அகஞானத்தோடு ஆத்ம ஞானத்தோடு உள்ளார்ந்து வெளியிட்டு இருக்கிறார்கள் என்றால் அதிலே இருக்கக்கூடிய அந்த பாலை எடுக்கக்கூடியது நல் மெய் அடியார்களுடைய கடமையாகும். அதிலே கூட கொஞ்சம் தவறுகள் இருக்கலாம். நான் எல்லாம் மெய் இருக்கும் என்று சொல்ல மாட்டேன். தவறுகள் யார் வெளியிட்டு, ஏன்னா எல்லாருமே மனிதன் சிற்றறிவு உடையவன் தான். ஆண்டவனுடைய அகிலத்திரட்டுக்கு விளக்கம் ஆண்டவன் தான் தர முடியும். இந்த சிற்றறிவு ஜீவிகளாகிய நம்மளால் ஒருபோதும் முழுமை அடைய முடியாது. இன்றைக்கும் சொல்லுகிறேன், என்னால் கூட முடியாது. இருந்தா இருந்தாலும் முடிந்த மட்டும் நம்மால் முடிந்த கருத்துக்களை இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இறைவனுடைய அருள், பூரண அருள் வேணும்.
அப்படி பூரண அருளோடு எந்த ஒரு மெய்யடியார்கள் எந்த ஒரு விளக்க உரை கருத்துக்களை சொன்னாலும் அதில் நல்லதை எடுத்து அதை பயன்படுத்தக்கூடிய அருள் கூட இறைவனுடைய அருள் இருந்தால்தான் அதை வெளிப்படுத்த முடியும். உங்களால் படிக்க கூட முடியவில்லை. நீங்கள் இன்றைக்கு ஒவ்வொருவரையும் ஒரு விவாத பொருளாக்கி இன்றைக்கு ஐயாவளியில ஒவ்வொருவரையும் சித்தரித்து கேவலப்படுத்தீர்கள். குற்றம் உரைப்பான் கொடு வேதகாரன் அவன் என்று ஐயா சொல்லியிருக்கிறார். புரியுதா? மெய் அடியார்களை இப்படி கேவலப்படுத்தார்கள். அடியேன் ஒரு தவறு செய்தால் நேரே சுட்டி காட்டுங்கள், அது நியாயம். நீ என்ன தவறு செய்தாய், இதற்கு நீ என்ன பதில் சொல்கிறாய், அதை கேளுங்கள். அதை விட்டுவிட்டு இறைவனுக்கு ஊழியம் செய்யக்கூடியவர்களை நீங்கள் இவ்வளவு கேவலமாகவும் தரக்குறைவாகவும் பேசி இப்படி விவாத பொருளாக்கி நீங்கள் இப்படி பொழப்பு நடத்த நினைக்கிறீர்களே, உங்களுக்கு இது எந்த வகையிலே தர்மம்? சொல்லுங்கள், சொல்லுங்கள் ஐயா. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் சுய பரிசோதனை செய்யுங்கள். தன்னை அறிந்தால் தலைவனை அறிவாய், இல்லைன்னா நீங்க தலைவனை அறிய மாட்டீங்க. இந்த அஞ்ஞான கலியிலே வாழ்ந்து மடிந்து நாம நரகத்துக்கு போக வேண்டிய நிலைதான் நமக்கு வரும். அதை கொஞ்சம் மனசுக்குள்ள சிந்தித்து நீங்கள் செயல்படுங்கள். இந்த உலகத்திலே நல்லாக வேண்டும் என்றால் வைகுண்டருடைய சட்டம் அதிலே நில்லுங்கள். பொய்யை புறக்கணிங்கள், மெய்யை நிலை நிறுத்துங்கள். நாம் தர்மயுக வாழ்வு அடைய வேண்டும் என்றால் நாம் நாமமிட்ட உடனே தர்மயுக வாழ்வு அடைவேன், நான் குரு பொறுப்பு ஏற்ற உடனே தர்மயுக வாழ்வு அடைவேன், நான் வேஷம் போட்ட உடனே தர்மயுக வாழ்வை அடைவேன், நான் தான் இறைவனுடைய பிள்ளை, நான் தான் பெரியவன், நான் தான் தலைவன், நான் தான் முதலாளி, என்னை விட பெரியவர்கள் யாரும் இல்லை, நாங்கள் தான் எல்லோருக்கும் தலைமை அப்படி என்று நம்மை காட்டிக்கொள்வது தர்மம் அல்ல. அது ஆணவம், ஆங்காரம். அதைத்தான் அன்றைக்கு கலிநீசன் செய்தான். அதை இன்றைக்கு ஏன் நாம் செய்ய வேண்டும்? உங்களுக்குள்ளே கேளுங்கள், கொஞ்சம் உங்களை மாற்றுங்கள். நாம் செய்வது என்ன, தர்மமா நியாயமா என்று சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து பார்த்து செயல்படுங்கள். ஆகவே நான் ரொம்ப விளக்கம் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அதையும் மீறி என்னை வலுக்கட்டாயமாக எனக்கு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும் என்றால் அந்த இடத்தில் வைகுண்ட பரம்பொருள் வருவார். நான் வரமாட்டேன். வைகுண்ட பரம்பொருள் வருவார், நீதியை நிலை நாட்டுவார், அதர்மத்தை வெல்லுவார் என்று கூறி அனைத்து அன்பு கொடி மக்களுக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை பணிவோடும் அன்போடும் தெரிவித்து கொண்டு மீண்டும் அடியனுடைய உரை தொடரும் என்று இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்து மீண்டும் சந்திப்போம் என்று கூறி அன்போடு அமைகிறேன். வைகுண்டா சரணம்.